Hi guys, good evening. எங்கடா காலையிலே ஆண்டனி வந்து ஸ்டேட்டஸ் போட்டு போயிட்டாரு, இது வரைக்கும் ஆளே காணோமே, எங்க போனாரு, என்ன good news, what is the good news, what is the good news, what is the good news? பயங்கர பரபரப்பா எல்லாரும் அக்கம் பக்கத்துல அப்படியே பக்கத்து பக்கத்து பக்கத்துல டிஸ்கஸ் பண்ணி என்னவா இருக்கும் என்னவா இருக்கும். நேத்தே சொல்லிட்டாரு ப்ராஃபிட் இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னு சொல்லி நேத்தே சொல்லிட்டாரு. பட் ஆனால் சம்திங் ஏதோ டிஃப்ரெண்டா குட் நியூஸ் சொன்னாரு. என்ன குட் நியூஸா இருக்கும்? ஒன்னா ஆஃபர் ரிலீஸ் பண்ணணும், இல்லாட்டி அது இல்ல புது ஆஃபர் கொடுக்கணும், அது இல்ல சம்திங் அதையும் தாண்டி வேற ஏதோ சம்திங் அதையும் தாண்டி வேற ஏதாவது சொன்னாரு. என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு உலகமே வந்து என்ன சொல்றது, சைனால இருந்து கால 2 கால், பங்களாதேஷ்ல இருந்து கண்டினியூஸா வந்து messages, Anna what is the good news, what is the good news, what is. என்னோட ஜூனியர் எல்லாம் பங்களாதேஷ்ல என்னோட ஒர்க் பண்ண அந்த கம்பெனில இருந்து எல்லா ஜூனியர்ஸும் நான் என்னால முடியல, எங்களால ஆஃபீஸ்ல வேலை செய்ய முடியல, தயவு செய்து வந்து ஏன்னா பங்களாதேஷ் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஹாலிடே அவங்களுக்கு, இன்னைக்கு அவங்களுக்கு வீக்கெண்டு, இந்த வீக்கெண்ட்ல நிறைய வேலை முடிக்க வேணும், அதை கூட முடிக்காம நம்ம ஸ்டேட்டஸே பார்த்துட்டு இருந்தாங்க, ஒண்ணுமே போடலையேன்னு. Not only Bangladesh, not only China, Hong Kong, Australia, அதே மாதிரி துபாய், சிங்கப்பூர், மலேசியா, எல்லா கண்ட்ரிஸும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்கெங்க இருக்காங்களோ ஃபாரின் கண்ட்ரிஸ்களை அது பயங்கர ஈகரா வெயிட் பண்ண. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கவங்க சொல்லிக்கவே தேவையில்ல, பயங்கரமா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு செம்மையா வந்து ஒரு தேடலோட வந்து ஒரு விவாதங்களோட வந்து இதுவா இருக்கும் இதுவா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு கெஸிங், ஓகே இதை தான் வந்து பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே கெஸிங். நான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த ஒரு good news. Okay, good news என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய டீம் கூட வந்து நம்ம டீம் கால் டீம் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் முடிச்சு இன்னும் வந்து ஒரு 40% டீம் அப்படியே இருக்காங்க. இப்போதைக்கு 60% தான் டீம் டிஸ்கஷன் முடிச்சோம். ஸோ இந்த 60% ஒரு கலெக்டிவான ஒரு விவாதங்களோட இது பண்ணி ஒரு சில பாயிண்ட்டை வந்து நான் அப்ரூவல் வாங்கியிருக்கேன். என்ன அப்ரூவல் வந்துன்னா, ஏஎம்டெக்ல நமக்கு இந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கிளைண்ட்ஸ், அதாவது கிளைண்ட்ஸை நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன், நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்ன விஷயங்களை அதை நான் போயிட்டு அதை பேசி அதை நம்ம அப்ரூவலா எடுத்திருக்கோம். நான் பாயிண்ட் நம்பர் 1 என்ன அப்ரூவல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏஎம்டெக் கமிட்மெண்ட் பண்ண டேட்ல இருந்து கண்டிப்பா அவங்களுக்கு ப்ராஃபிட் நிக்காம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது பாயிண்ட் நம்பர் 1. சரிங்களா? அப்ப நம்ம கம்பெனி கூட பேசும்போது நீங்க ஒரு டேட் சொல்றீங்க, அந்த டேட்ல எங்களுக்கு அமௌண்ட் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஹோல்ட் ஆகாம அந்த டேட்டுக்கு வந்தா போதும்.
ஹை ப்ராஃபிட்லாம் வேணாம், 2000 இன்வெஸ்ட் பண்ணி 2500 ரூபா கொடுத்தாலும் சொன்ன டேட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க. 2000 இன்வெஸ்ட் பண்ணி 2500 ரூபா நீங்க ப்ராஃபிட் கொடுத்தாலும் நாங்க சொன்ன டேட்டு கொடுங்க. 5000 இன்வெஸ்ட் பண்ணி 6000 கொடுத்தாலும் 1000 ரூபா ப்ராஃபிட் இருந்தாலும் அந்த 1000 ரூபா ப்ராஃபிட்டை நீங்க சொன்ன டேட்டு கொடுங்க. தயவு செய்து டேட்ல இருந்து ஒரு டே தள்ளி போகலாம், ரெண்டு நாள் தள்ளி போகலாம், 3 நாள் தள்ளி போகலாம், 1 வீக் அதுக்குள்ள அந்த 1 வீக்குள்ள நெட்வொர்க் ப்ராப்ளம், சர்வர் இஷ்யூஸ் இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு வாரத்துல எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீமோட டிஸ்கஷனும் எல்லாம் கலெக்டிவா இந்த பாயிண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கு ஈக்குவலா கம்பெனில பேசி நம்ம அப்ரூவல் எடுத்திருக்கோம். என்ன அப்ரூவல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆஃபர் இன்னைக்கு போடுறாங்க அப்படின்னா அந்த ஆஃபருக்கு compulsory 7 days buffer time. 7 டேஸ்ல கண்டிப்பா உங்களுடைய ப்ராஃபிட் அமௌண்ட்டை கொடுக்கணும். அதுக்கு தான் அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஒன்னு. ரெண்டாவது, ஓகே தம்பி நீங்க 7 டேஸ்ல சொல்றீங்க, நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், இன்கேஸ் வரல, எகைன் ஹோல்ட் ஆகுது, எகைன் நெட்வொர்க் இஷ்யூ ஆகுது, எகைன் சர்வர் இஷ்யூ ஆகுது, எகைன் ஹோல்ட் ஆகுது, எகைன் கேன்சலேஷன் ஆகுது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்றீங்க, என்ன எகைன் ஹோல்ட் ஆகுது, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்டுக்கு என்ன கம்பெனி என்ன சொல்லுன்னா, 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நாங்க ஒரு ட்ரையல் ஆஃபரா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பிளான் பண்ணி அதுக்காக தான் இந்த அப்ரூவல் வந்து 1ஆம் தேதி நம்ம ஜூன் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த ஆஃபர் நேமும் வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட் ஆஃபர் நேம், டிஃப்ரெண்டான ஸ்கீம், டிஃப்ரெண்டான ஒரு இது, சரிங்களா? இந்த 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம ட்ரையல் பார்க்குறோம். அந்த ட்ரையல்ல நீங்க உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். ஓகே, ஏம்டெக் இப்படிதான் இப்படி வரும், இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், இவ்வளவுதான் ப்ராஃபிட் வரும், இவ்வளவுதான் டாக்ஸ் பிடிப்பாங்க, நமக்கு இப்பதான் பேமெண்ட் வரும் அப்படின்றது 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த 15 நாள் இந்த வந்து ட்ரையல் அதான் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த ட்ரையல் பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஐடியா வந்துடும். ஓகேப்பா இப்படிதான் இருக்க போகுது, இனிமேல் தைரியமா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த 15 நாள் மட்டும் அப்படியே வந்து டே நைட் ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு 15 நாள் மட்டும் ப்ராஃபிட் பண்ணிட்டு அடுத்து ஜூன் 15 ஜூன் 30 வரைக்கும் அப்படியே ஃபண்ட் ஹோல்ட் பண்ணிடுவாங்களா? நோ, அப்படி கிடையாது. ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் இது வந்து ட்ரையல் பேஸ்ல கொண்டு போவாங்க. ஜூன் 15ஆம் தேதி இதே மாதிரி ஒரு அப்ரூவல் நம்ம எடுப்போம். அப்ப டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும். இப்படித்தான் கம்பெனி இருக்கும், இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதுதான் பண்ணுவாங்க அப்படின்றத ஜூன் 15ஆம் தேதி இந்த ட்ரையலோடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஓகே கம்பெனி இப்படிதான் ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு 15ஆம் தேதி நைட்டு வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுப்பாங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்குலாம் யார் யாரெல்லாம் ஓகேவா அதுக்கப்புறம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண. ஸோ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் சொன்ன டேட்ல சொன்ன டைமிங்ல உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கணும். Point number 1. Point number 2, June 1ல இருந்து ஜூன் 15 வரைக்கும் ட்ரையல் பேஸா நம்ம கொண்டு போறோம். Point number 2. Point number 3, 15ஆம் தேதி நைட்டு இந்த ட்ரையல் ஆஃபர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க. Point number 3. Point number 4, கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்களோ அவங்க நீங்க அப்புறம் 15ஆம் தேதிக்கு மேல ஒரு ஆஃபரை பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுதான் ஓகே. இந்த இப்ப இன்னைக்கு ஜூன் 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஆஃபர் இப்ப இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஆஃபருக்கு என்ன நேம் தம்பி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜூன் 1ல இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம ட்ரையலா பண்றதுனால trial offers, Amtech trial offer. இது நம்ம ட்ரையலா பார்க்க போறோம். இது வந்து ரியலா நம்ம பண்ண போறல, ட்ரையல் பார்க்க போறோம். ட்ரையல்லே வந்து வேற லெவல் அவங்க ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. கைஸ், நான் திரும்பி சொல்றேன், இத்தனை நாள் ஏஎம்டெக் ஜேர்னில ஜேர்னி பண்ணது வேற விதம். இப்போ 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நீங்க ஜேர்னி பண்றது டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும். Amtech again go back to Amtech, go back to the old stage அப்படின்னா பழைய இன்வெஸ்டர்ஸ் தெரியும், சொன்ன டேட்ல சொன்ன டைமிங்ல டான் டான் வந்து அப்ரூவல் எடுத்துட்டே இருந்தாங்க. இதே 2022 ஜூன்ல நீங்க பேக்ல போய் பாருங்க, எப்படி ப்ராஃபிட் வந்தது, சொன்ன டேட்டுக்கு எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா கிளைண்ட்ஸோட அந்த டீம் மீட்டிங் வச்சு எல்லாருடைய கருத்தையும் கேட்டு, ஏன் இந்த டீம் மீட்டிங் வச்சு அதுக்கப்புறம் கருத்து கேட்டு அதுக்கப்புறம் ஏன் மாத்துறீங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கே ஒரு நாலேஜ் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது என்ன இதுக்காக வெயிட் பண்ணாங்கன்னா, ஒரு பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பல ஃபுல் டிஸ்கஷன் பண்ணி அதுக்கு முன்னாடியே ப்ரொபோசல் கொடுத்து நம்ம கஸ்டமருக்கு என்ன வேணும், ஏன் எங்க வந்து ஸ்டக் ஆகுறாங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்தாதான் எகைன் அந்த ப்ராஃபிட்டை எப்படியா இருந்தாலும் எகைன் அவங்க ரீஇன்வெஸ்ட் தான் பண்ண போறாங்க. ப்ராஃபிட் எடுத்து அவங்க ஒன்றும் வச்சுக்க போறது இல்லை, எகைன் ரீஇன்வெஸ்ட் பண்ண போறாங்க, எகைன் ப்ராஃபிட் எடுக்க போறாங்க, எகைன் ஏஎம்டெக் உள்ளே தான் அமௌண்ட் போட போறாங்க, எகைன் ப்ராஃபிட் எடுக்க போறாங்க. அவங்களுக்கு தேவைன்னு சொல்லும் போது அவங்க தேவையை யூஸ் பண்ணுவாங்க, திருப்பியும் புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்படிதான் அப் அண்ட் டவுன்ல போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்ப வந்து ஒன் வே மட்டும் இருந்தா பத்தாது, எகைன் அவங்களுக்கு ப்ராஃபிட் ரெகுலரா கொடுத்தாதான் கம்பெனியால வந்து நம்ம இன்னும் சர்வே பண்ண முடியும். அவங்களுக்கும் ஃபண்ட் 55 double off. Guys, இன்னைக்கு ட்ரையல் ஆஃபர் ஒரே ஒரு ஆஃபர் மட்டும்தான், 5555, வேற எந்த ஆஃபரும் கிடையாது. இந்த ஆஃபரை யாருக்கும் கம்பல் பண்ண மாட்டேன், கம்பல் பண்ண மாட்டேன், கம்பல் பண்ண மாட்டேன். அதே மாதிரி யாரும் ரொம்ப ஒரு மன கஷ்டத்தோட தயவு செய்து போட வேண்டாம். யாருக்கு கான்பிடன்ட் இருக்கோ அவங்க மட்டும் போட்டா போதும்.
சார் தண்ணி வேணும் சாமி. பேசிக்கலாம்.
Use this hour. வழக்கமா சொல்ற மாதிரி ஜாய்ஃபுல்லா இருங்க, ரொமான்டிக்கா இருங்க, லவ்வபிளா இருங்க, ஒருத்தர் அன்பு செய்யுங்க. Have a wonderful day. Thank you. யாருக்கு இந்த ஆஃபர்ல, ஃபர்ஸ்ட் ஆஃபர்ல விருப்பம் இருக்கோ நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நான் இன்னைக்கு தான் வரும், நாளைக்கு தான் வரும், அடுத்த வாரம் தான் வரும் அப்படின்னு சொல்லல. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான், கடன் வாங்கி போடக்கூடாது, ஜுவல்லரி வச்சு போடக்கூடாது, வட்டிக்கு வாங்கி போடக்கூடாது, அடுத்த ஒரு அமௌண்ட் போடக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு போட்டு இன்னைக்கே வரும் மைண்ட் செட்ல போடக்கூடாது. 10 இயர்ஸ் யார் வெயிட் பண்றாங்களோ பேசிக் ரூல் அதுதான். அதுக்கெல்லாம் ஓகேனா மட்டும் எப்பதான் நம்ம ஆஃபரை சேஞ்ச் பண்ணி இதை பண்ணி இதை பண்ணாலும் பேசிக் ரூல் நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம். அவங்க மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ஆஃபரை ப்ராஃபிட் அள்ளிட்டு போங்க. ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போறோம். நான் அதனால ஏன் சொல்ல வரேன்னா, நான் யாரையும் நீங்க கம்பல்சரி பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இன்னைக்கே பணம் வரும், நான் யாரையும் கம்பல் பண்ணவே மாட்டேன். நான் ஏன் ப்ராஃபிட் வர மாதிரி தான் கண்டிப்பா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். அதனால வந்து உங்களோட விசஸ்க்கே விட்டுறேன். ப்ராஃபிட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிறவங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால வந்து company go back to the old stage. 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த டைமிங் யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு ஆஃபர் கூட ஹோல்ட் ஆகாம அப்படியே பேமெண்ட் வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 4500 5100 தம்பி ஹோல்டா பேமெண்ட் வராதா, நேற்று அவ்வளோ தூரம் நீங்கள் தொண்டைக்கிலேயே கத்துறீங்களே உடனே வந்துடும்னு சொல்லிட்டு வராதா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக நான் சொன்னது உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருவேன். 4500 பேமெண்ட் இன்னும் போயிட்டு தான் இருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகல. 5100 ஃபைல் டச் பண்ணவே இல்லை, இன்னைக்கும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. நாளைக்கு நைட்டுக்குள்ள இந்த ரெண்டு ஆஃபர் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது முடிஞ்சது. கம் டு the point. இன்னைக்கு ட்ரையல், இன்னைக்கு டே 1, ஜூன் 1, இந்த 1ஆம் தேதி நோட் பண்ணிங்க. ட்ரையல் ஆஃபருடைய ஃபர்ஸ்ட் ஆஃபர் ஒரு ஷேர் 5555, 5555, ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபருக்கு ப்ராஃபிட் வந்து ரொம்ப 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 கம்மி தான், 10,000 ரூபாய். இந்த 10,000 ரூபாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொன்ன டேட்டு, சொன்ன டைமிங், சொன்ன.